UPI transaction இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ஒரு யூசர் ஃப்ரெண்ட்லியான ஒன்றா மாறிடுச்சு. எங்கே போய் ஒரு 10 ரூபாய் நீங்கள் செலவு பண்ணாலும் UPI தான் எடுத்து டக்குன்னு செலவு பண்ணுற மாதிரி இருக்கு. இந்த சூழ்நிலையில இவ்வளோ காலமும் நீங்க உங்க சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல இருக்கிற பணத்தை தான் UPI மூலமா செலவழிச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இனிமேல் நீங்க ஒரு கடன் வாங்கும்போது, அது பர்சனல் லோனா இருக்கட்டும் இல்ல ஜுவல் லோனா இருக்கட்டும், இந்த மாதிரி நீங்க கடன் வாங்கும்போது உங்களுக்கு ஒரு அமௌண்ட் கிடைக்கும் இல்லையா? அந்த அமௌண்ட்டை நீங்க டைரக்டாவே உங்களோட UPIக்கு லிங்க் பண்ண முடியும். அதுக்கான நடவடிக்கைகளை NPCI எடுத்துட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண போறதாவும் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி இன்னும் டீட்டெயிலா இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். UPI transaction India முழுக்க ரொம்ப பிரபலமான ஒரு மெத்தடா மாறிட்டு வருது. இந்தியால கிட்டத்தட்ட 85% பேர் அவங்களோட அன்றாட வாழ்க்கையில UPI பயன்படுத்துறதா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு மாசத்துக்கு கிட்டத்தட்ட 18,000 கோடி ரூபாய் அளவுக்கு இந்தியால UPI transaction நடக்குது அப்படிங்கிறதையும் NPCI தெரிவிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவ்வளவு நாள் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? UPIல நம்ம கிட்ட எவ்வளவு பேங்க் அக்கௌண்ட்ஸ் இருந்தாலும் அந்த அக்கௌண்ட் எல்லாத்தையும் லிங்க் பண்ணிருப்போம். அந்த அக்கௌண்ட்ல இருக்கிற பணத்தை வந்து நம்ம மற்ற இடங்கள்ல வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுவோம். நம்ம ஷாப்பிங் பண்றோமா இருக்கட்டும், இல்ல மற்ற விஷயங்களுக்கா இருக்கட்டும், அதை நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இருப்போம். ஆனா இனிமேல் புதிய நடவடிக்கையா என்ன கொண்டு வர போறாங்க அப்படின்னா, நீங்க வாங்குற கிரெடிட்ஸ், அதாவது கடனோட இதை லிங்க் பண்ண போறதா தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது எப்படி ஒர்க் ஆக போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவாகவே நீங்க ஒரு பர்சனல் லோன் வாங்குறீங்க இல்ல ஒரு ஜுவல் லோன் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு உங்களுக்கு எவ்வளவு அமௌண்ட் பெர்மிட் பண்றாங்களோ அந்த அமௌண்ட்டை மொத்தமா உங்களுக்கு கொடுப்பாங்க. அதாவது ஒன்று பேங்க்ல டிரான்ஸ்ஃபர், உங்க அக்கௌண்ட்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க, இல்ல கேஷா எடுத்துக்கிறதுக்கான ஆப்ஷன்ஸ் கொடுப்பாங்க. மொத்தமா அந்த அமௌண்ட்டை நீங்க வாங்கிட்டு வந்து செலவு பண்ற மாதிரி இருக்கும். ஆனா இந்த புதிய நடைமுறையில என்னன்னா, நீங்க உங்களுக்கு எவ்வளவு அமௌண்ட் அப்ரூவல் ஆகுதோ அந்த அமௌண்ட்டை உங்களோட UPI கூட நீங்க லிங்க் பண்ண முடியும். இதுக்கு கிரெடிட் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த கிரெடிட் அக்கௌண்ட்ல மொத்தமா உங்களுக்கு எவ்வளவு லோன் வரப்போகுதோ அந்த அமௌண்ட் வந்துரும். இந்த கிரெடிட் அக்கௌண்ட்ல இருந்தே நீங்க கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை எடுத்து செலவு பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு நீங்க ஒரு ஜுவல் லோன் வாங்குறீங்க, அதுக்கு ஒரு 25,000 ரூபாய் உங்களுக்கு பணம் வந்து அப்ரூவ் ஆகுது அப்படின்னு வச்சுப்போம். அந்த 25,000மும் மொத்தமா இந்த கிரெடிட் அக்கௌண்ட்டுக்கு வந்துரும். இதுல இருந்து நீங்க உங்களோட தேவைக்கு ஏத்த மாதிரி ஒரு தடவை 10,000 யூஸ் பண்ணுவீங்க, இன்னொரு தடவை 15,000 யூஸ் பண்ணுவீங்க. இந்த மாதிரி ஸ்பிளிட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா அவங்க தரப்புல இருந்து அந்த கிரெடிட் அக்கௌண்ட்ல அந்த அமௌண்ட்டை மொத்தமா வந்து போட்டுருவாங்க அப்படிங்கறத தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது நார்மலுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு நீங்க பார்க்கும்போது, யூஸ்வலா நமக்கு லோன் மூலமா வர்ற பணம் மொத்தமா நம்ம அக்கௌண்ட்டுக்கு வரும். ஸோ அதை நீங்க செலவு பண்ற மாதிரி இருக்கும். ஆனா இந்த கிரெடிட் அக்கௌண்ட்ல வருது அப்படிங்கிறது எவ்வளவு அமௌண்ட் நீங்க லோனா எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறது ஒரு இடத்துல ஃபிக்ஸ்டா இருக்க போது அதுல இருந்து நீங்க பிரிச்சு பிரிச்சு உங்களோட தேவைகளுக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். இல்ல மொத்தமா நான் பயன்படுத்த போறேன் அப்படின்னா கூட இதை நீங்க பயன்படுத்திக்கலாம். சரி, எனக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி இதை நான் ஸ்பிளிட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றமே, அப்போ EMI எப்படி இருக்கும், அதுக்கான வட்டி எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது ஒவ்வொரு வங்கிகளும் முடிவெடுக்கிறது தான். அதுக்கு ஒரு சில கிரைட்டீரியாஸை NPCI அந்த பேங்க்ஸுக்கெல்லாம் அனுப்பியிருக்கிறதா சொல்றாங்க. ஸோ இதுக்கான ப்ராசஸ் இப்போ போயிட்டு இருக்கு. இதை பத்தின எல்லா டீட்டெயிலான தகவல்களுமே அந்த வங்கிகளுக்கு நாங்கள் தெரிவிச்சிருக்கோம். ஆகஸ்ட் 31ஆம் தேதிக்குள்ள இதை பத்தின கம்ப்ளீட் பிக்சரும் வந்து தெளிவாயிரும். ஸோ அதுக்கப்புறமா இந்த வங்கிகள் எல்லாமே இதுக்கான நடவடிக்கைகளை எடுக்க ஆரம்பிப்பாங்க அப்படின்னு NPCI தரப்புல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஒன்ஸ் ஆகஸ்ட் 31ஆம் தேதிக்கு அப்புறம் இது இம்ப்ளிமெண்ட் ஆகுது அப்படிங்கும் பட்சத்துல நீங்க உங்களோட கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் மாதிரியான UPI ஆப்ஸ்ல உங்களோட கிரெடிட் அக்கௌண்ட்டை லிங்க் பண்ணிக்கலாம். அதன் மூலமா நீங்க லோன் எடுக்கிற பணத்தை சுலபமா ஆக்சஸ் பண்ணிக்கவும் முடியும். ஸோ NPCI கூடிய விரைவில் இதை அமல்படுத்த இருக்கிறாங்க. இதை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.